இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையான போர் பதற்றத்தில் இந்தியா வந்து operation sindoor மூலம் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளை அழிக்கிறதுக்கான முன்னேற்பாடுகளை செய்துட்ருக்கையில் சர்வதேச பண நிதியகம் IMF வந்து பாகிஸ்தானுக்கு நிதி உதவி பண்ணுது. கிட்டத்தட்ட $1 பில்லியன் பில்லியன் டாலர் வந்து நிதி உதவி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 8,000 கோடிக்கு மேலே. ஏற்கனவே $2 பில்லியன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் முன்னாடியே போட்ட அக்ரிமெண்ட்டுன்னு சொன்னாலும் நீங்கள் தீவிரவாதிகள் மீதான நடவடிக்கை எடுக்கையில் பாகிஸ்தான் வந்து இந்த ஃபண்டை கொடுத்துச்சு. இது வந்து பெரிய சர்ச்சையானுச்சு. எதிர்கட்சிகள் கூட கடுமையாக விமர்சித்தன. IMF விமர்சிக்கிறதுங்கிறது ஓகே, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் IMF விமர்சிக்கிறேன்னு சொல்லிட்டு மோடி அவர்களை விமர்சித்தாங்க. மோடி வந்து உலகம் முழுவதும் போனார், பயணப்பட்டார், 10 வருஷமாக என்னென்னமோ பண்ணார், உலக நாடுக்கு போகாத நாடுகளே இல்லை. ஆனால் அவருடைய செல்வாக்கு இவ்வளவு தானா, IMF 8,000 கோடியை கூட உங்களால் தடுக்க முடியல அப்படின்னு ஒரு பிரதமர் அப்படின்னு ட்ராக்கை மாற்றினார். உண்மை என்னென்னா IMF வந்து 1957 பாகிஸ்தானுக்கு 23 முறை கடன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு முறையும் கொடுக்கையிலையும் இந்தியாவில் தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும், உலகளவில் தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும், அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகளில் வந்து கலவரங்களை உருவாக்குறதா இருக்கட்டும், ஒவ்வொரு முறையுமே நடந்திருக்கு. அதாவது 1958லேருந்து கொடுக்குறாங்க அவங்க. அந்த 1965 வந்து அதிகமான ஃபண்டை கொடுத்துருக்காங்க. அதிகமான நிதி கிட்டத்தட்ட $23,000. அதாவது அந்த காலகட்டத்தில் $23,000ங்கிறது கிட்டத்தட்ட 25 லட்ச ரூபாய்கிட்ட இப்போ. ஆனால் அந்த 1965 25 லட்சங்கிறது பெரிய அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ தான் குஜராத்தில் கட்சியில் வந்து இது எங்கள் பகுதின்னு பாகிஸ்தான் ஆக்குபை பண்ணுறாங்க, பிரச்சனையாகுது. அப்போ ரெண்டு பக்கம் வேண்டிய தாக்குதல் அதிகமாகுது. அது காஷ்மீர் வரலும் பரவுது. பிறகு இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே ஒரு முழு அளவுனா போராக மாறுது. அதில் வந்து பாகிஸ்தான் அடி வாங்குச்சு. அப்புறம் 1971 ஒரு பெரிய ஃபண்டு கொடுக்குறாங்க. அப்போ தான் இந்தியாவில் வந்து தீவிரவாதத்தை வந்து பாகிஸ்தான் வந்து ஏவுது. நம்மளால் போர் செஞ்சு பண்ண முடியாது, தீவிரவாதம் மூலம் தான் இந்தியாவை வந்து நம்ம அழிக்க முடியும் அப்படின்னு தீவிரவாதிகள் மூலம் தாக்குதலை உருவாக்குறாங்க. 1972 மறுவாட்டி ஒரு பெரிய அளவில் ஃபண்டு கொடுக்கப்படுது. அப்போ தான் இந்தியா பங்களாதேஷை வந்து மீட்கிறேன்னு சொல்லி போர் வருது இந்திரா காந்தி பீரியடில். கிட்டத்தட்ட பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷில் அடக்குமுறையை உருவாக்குறாங்க. இந்தியாவில் வந்து ஏகப்பட்ட அகதிகள் உள்ளார வராங்க, பிரச்சனையாகுது. உடனே இந்தியா வந்து கிட்டத்தட்ட 90,000 இராணுவ வீரர்களை, பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை வந்து கைது பண்ணுறாங்க. மராட்டிய சிம்லா ஒப்பந்தம் அப்படியெல்லாம் வருது. இதேமாதிரி பார்த்திங்கன்னா அதேமாதிரி 1988 ஒரு ஃபண்டு, 91ல், 93ல் அதான் பாம்பே குண்டு வெடிப்பு, 2008 ஒரு பெரிய அளவு கிட்டத்தட்ட 57 கோடி ரூபாய் நம்ம IMF கொடுக்குது. அப்போ தான் கொடுத்த ஒரு 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பாம்பேயில் பூந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வந்து பல வருடங்களாக நடக்கிற ஒரு இது. ஏதோ மோடி அரசில் உருவாகிற நிகழ்வு கிடையாது. காங்கிரஸோட 70 வருஷ ஆட்சி காலத்தில் இதெல்லாம் சர்வசகஜமாக IMF வந்து பண்ணிக்கிட்டு இருக்குது. அவங்க எப்பப்பெல்லாம் ஃபண்டு கொடுக்குறாங்களோ அப்போல்லாம் இந்தியாவில் ஏதாச்சும் நடக்கும். இல்லாட்டினா இந்தியாவில் நடக்கிறப்பெல்லாம் அவங்க அதிகமாக ஃபண்டு கொடுப்பாங்க. இது இயல்பான ஒன்று. ஆனால் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னென்னா, IMF வந்து மத்திய அரசோட கடுமையான, பாரத பிரதமர் Narendra Modi யோட இந்த கடுமையான எதிர்ப்பை முன்னெடுத்து 11 கட்டளைகளை ஒரு பாகிஸ்தானுக்கு வந்து போட்டிருக்கு. நாங்கள் ஃபண்டு தந்தாலும் நீ அதை வந்து ஒழுங்காக கண்காணிக்கணும், தீவிரவாதிகளுக்கு மடைமாற்றக்கூடாது, குறிப்பாக இராணுவத்தோட தலையீடுகள் இருக்கக்கூடாது, அரசியல்வாதிகள் அரசியல் அங்கே உள்ள பார்லிமெண்ட் மூலம் தான் அந்த நிதி வந்து கையாளப்படணும், இராணுவத்தோட பொருளாதார நடவடிக்கைகள் வந்து இருக்கக்கூடாது, இராணுவத்துக்கு நிதி அதிகமாக அலாட் பண்ணுறதை நிறுத்த வேண்டும், ஃபண்டு வந்து எங்கள் வேற எங்கேயும் மடை மாறி போகக்கூடாது, அதுக்கு சரியான கணக்கு வழக்கு இருக்கணும், இப்படி செஞ்சுருக்காங்க. இது வந்து நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.